கடகராசி என்பர்களே, கடகராசி அப்படின்னாவே ஒரு கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்த ராசியாக இருந்த காலகட்டம் ரொம்பவே அதிகம். அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் தாண்டிட்டு ஒரு சந்தோஷமான ஒரு காலகட்டத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு இது ஒரு அருமையான நேரம் அப்படின்னே சொல்லலாம். கல்வியில், செல்வத்தில், குழந்தை பேரில், திருமணமாகாமல் தவிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, கடன் பிரச்சனைகளை தவிச்சிட்டு இருந்தவங்க, உடல் ரீதியான உபாதைகளும் தவிச்சிட்டு இருந்தவங்க எல்லாத்துக்குமே இனி நல்ல காலம் பிறக்குது, சந்தோஷம் பிறக்குது, மகிழ்ச்சி பிறக்குது. இதுதான் உங்களுக்கு ஹைலைட்டான ஒரு விஷயம். தொழிலில் நல்ல விமோச்சனமான ஒரு காலகட்டம். தொழிலெல்லாம் நீங்கள் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஓரளவுக்கு லைட்டாக வெளிச்சம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போலாம் ஓரளவுக்கு அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் வரதான் ஆரம்பிக்குது. ஸோ அதனால் நீங்கள் பயந்துக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். எந்த விஷயத்தில் கவனம் செலுத்தணும்? உங்களது தொழிலாகட்டும், குடும்ப ரீதியான விஷயங்களாகட்டும், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய செயல்பாடுகளை செய்து அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய உழைப்புகளை சரியாக பயன்படுத்தினீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் வளரும். இந்த ராசிக்காரர்களுக்கு எப்போவுமே குடும்ப ரீதியான உறவுகள்கிட்ட சப்போர்ட் கொஞ்சம் கம்மி தான். தாய் தந்தை உறவுகள்கிட்ட கொஞ்சம் சப்போர்ட் கொஞ்சம் கம்மி தான். அப்படியே சப்போர்ட்டே இருந்தாலும் பேச்சுவாக்கில் மட்டும் தான் சப்போர்ட் இருக்கும். ஃபினான்ஷியலாகவோ இல்லை உங்களுக்கு ஒரு அடிப்படையாகவோ, சார் ஃபினான்ஷியலாக கூட நாங்கள் எதிர்பார்க்குறோம் சார், ஓரளவுக்கு எங்களோட சப்போர்ட்டாக என்ன போதும் சார் அப்படிங்கிறவங்களாம் தந்தை வழியில் சில உறவுகளும் தாய் வழியில் சில உறவுகளும் உங்களுக்கு உதவுவாங்க. ஆனால் உங்களுடைய தந்தை தாய் வந்து உங்களுக்கு வந்து உதவுவாங்களா அப்படின்னு கேட்டால் நூற்றில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் உங்களுக்கு கரெக்டாக இருப்பாங்க. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் நீங்கள் எப்பேற்பட்ட ஜாம்பவானாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வச்சு செஞ்சு தான் உங்களை வந்து வெளி மேலே அனுப்பியிருக்கும். இந்த காலகட்டம் நீங்கள் உங்களுடைய தசாபுத்தியை சரி பண்ணக்கூடிய காலகட்டம், உங்களுடைய மாந்தியை செக் பண்ணக்கூடிய காலகட்டம், உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடக்கூடிய காலகட்டம். ஏன் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் மேலே லைட்டாக உங்களுக்கு இத்தனை நாள் அடித்து துவைச்சிச்சு, லைட்டாக ஒரு வெளிச்சத்தை காட்டுது. இவன் சரியாக தான் வருவானா இல்லை இவனை வச்சு ஏதாவது செய்யலாமா அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த காலகட்டம் தான் இந்த காலகட்டம். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், தா சாமி எங்களை நல்லபடியாக பார்த்துக்கோ, எது பிரச்சனை எதுவும் மாட்டி விட்றாத, எங்களை நல்லபடியாக சந்தோஷமாக வச்சுருந்தாவே போதும் அப்படின்னு அவங்ககிட்ட போய் சரணடி சரணடைந்து அதற்கு தகுந்த மாதிரி சாமிகிட்ட மன்னிப்பு கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட முன்னேற்றத்தை முன் கொண்டு வரணும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், உங்களுடைய ஜாதகத்தை ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். உங்களுடைய ஜாதகம் செக் பண்ணும்போது நீங்கள் என்னென்ன செக் பண்ணணும், உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், உங்களோட லோக்கலில் இருக்கிறவங்ககிட்டே கொடுங்க. அவங்ககிட்ட கொடுத்து சார் இதுக்கு முன்னாடி நடந்ததை ஃபஸ்ட்டு கிளியராக சொல்லுங்கள், அப்போ தான் இதுக்கு மேலே நடக்கிறத நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லுங்கள். அதை ஃபுல்லாக கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய தசாபுத்தியும் கட்டமும் உங்களுடைய கட்ட அமைப்புகளும் உங்களுடைய கிரக பயிற்சிகளும் எதற்கே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு வந்து நீங்கள் ஸ்டெப் எடுக்கலாம். இல்லை சார் அது ஒன்றும் சரியாக இல்லை, சாட்டிஸ்ஃபையாக இல்லை அப்படிங்கிறவங்க மட்டும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். வெயிட் பண்ணி தான் பேசுகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். நாலு லாங்குவேஜ் ஜோதிடம் பார்க்குறாரு. கிட்டத்தட்ட ஐந்து ஸ்டேட்டுக்கு இவங்க வந்து ஜோதிடம் பார்க்குறாரு. இவர்கிட்ட ஜோதிடம் பார்க்காத பெரிய ஆளுங்களே கிடையாது. விவிஐபிஸ், விஐபிஸ் எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு செஞ்சு கொடுத்துட்டு தான் இவர் வந்து பண்ணுவார்.
ஏன் அப்படின்னா அவங்க எல்லாமே ஷெட்யூல் பேசிஸில் முன்னாடியே வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி இல்லை வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கான டேட்டு டைம் உங்களுக்கு கரெக்டாக சொல்லிடுவாங்க. அது கரெக்டாக ஒரே நாள்லேயே வந்து உங்களுக்கு அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் காலையில் புக் பண்ணிங்க அப்படின்னா நைட்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நூறு சதவீதம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆள்கிட்ட தான் நம்ம பார்க்கணும் சார். நம்ம ஏதோ ஒன்று பார்த்தா சரின்னு பார்க்குறதில்ல, லைஃப்பில் அடுத்த ஸ்டெப் எடுக்கக்கூடிய ஒரு நேரம். ஸோ இதெல்லாம் ஏனோ தானோன்னு சும்மா நூறுரூவா கொடுத்தோம் ஐநூறுரூவா கொடுத்தோம் நாங்கள் ஒரு இடத்துல பார்த்தோம் ஒன்று சொன்னோம் ஆனால் முழுசாலாம் சொல்லலை அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம இருக்கக்கூடாது. என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சு தான் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும். உங்களுடைய மேனுவல் புக்கு, ஒரு வண்டி வாங்குகிறோம் அப்படின்னா அதோட மேனுவல் புக்கை பார்த்தா அதோட மேக்கு பார்த்து தான் எல்லாமே தெரிஞ்சிக்க முடியும். அதே போல் தான் நீங்களும் உங்களுடைய ஜாதகம் உங்களுடைய பிறந்த நேரம் வச்சு தான் உங்களுடைய அப்டேட்ஸ் எல்லாமே இருக்கும். உங்களுடைய மேனுவல் புக்கு தான் ஜாதகம். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். இந்த கடகராசிக்காரர்கள் தொழில் ரீதியான விஷயத்தில் நல்ல முன்னேற்றமான காலகட்டம் தான். பயந்துக்கெல்லாம் தேவையே கிடையாது. எதை சார் பயந்துக்கூடாது, என்ன சார் இப்போ பண்ணணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். குலதெய்வ வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மை உண்டு. இந்த டைமில் உங்களுக்கு குலதெய்வத்துக்கு பூஜையே நடக்கும். அந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்கணும். அந்த பூஜையின் மூலமாக பல நன்மைகள் நடக்க இருக்குது. ஸோ வீடு நிலம் வாங்குவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம், தொழில் முன்னேறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம், கல்வியில் முன்னேறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் இன்னும் ஒரு ஸ்டெப் மேலே வரும். அதனால வருமானம் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் மேலே வரும். அந்த வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி தொழில் முன்னேற்றம் ஒரு ஸ்டெப் மேலே வரும். இந்த மாதிரி ஒரு முன்னேற்றம் நடந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு தொழில் ரீதியான விஷயங்களுக்கு இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் அதிகமாகவே இருக்கும். எப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து போகலாம் அப்படின்னு நினைப்பீங்க, ஐநூறுரூவா செலவு பண்ணலாம்னு நினைப்பீங்க, இன்னும் ஒரு ஏழ்நூறுவாயை செலவு பண்ண வைக்கும். அந்த ஏழ்நூறுவா செலவு பண்ணாலும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக உங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை சரி பண்ணி கொடுக்கும். எப்படி சொல்கிறது, உங்களோட லைஃப்பை நீங்கள் எதிர்பார்த்ததை விட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அதை வந்து சரி பண்ணி கொடுக்கும். அதுதான் அதில் ஒரு ஹைலைட்டு. ஒரு நீங்கள் ஒரு லேண்டு வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, அந்த லேண்டு வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்க ஆசைப்பட்றீங்க. அந்த லேண்டு வந்து என்னமோ திடீர்னு ஒரு எட்டு லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபா அதிகமாகிடுச்சு. ஆனாலும் அந்த லேண்டு நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு லாபகரமான ஒரு லேண்டாக அமைஞ்சிருச்சு. நீங்கள் சாட்டிஸ்ஃபையாக உங்களோட லைஃபே சாட்டிஸ்ஃபை பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் நல்லா அற்புதமான லேண்டாக வந்து அமைஞ்சிருச்சு. அது மாதிரி தான் வந்து உங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவலை வந்து அதிகப்படுத்தக்கூடியது ஒவ்வொரு விஷயமா இருக்கும். நீங்கள் பொண்ணு பார்க்க போயிருப்பீங்க, ஏதோ ஒரு இடத்துல நல்ல பொண்ணாக கல்யாணம்னா போதுங்கிற ரேஞ்சில் போயிருப்பீங்க. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்தது என்னமோ ரொம்பவே மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் வந்து தேர்ந்தெடுப்பீங்க. அதன் மூலமாக பல நன்மைகளும் வரக்கூடிய வாழ்க்கையும் வந்து முன்னேறி வரும். இந்த அளவுக்கு தான் வரக்கூடிய நாட்கள் அமையுதுங்க. இந்த கடகராசிக்காரர்களுக்கு இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு கடவுள் ஒரு ஆன்சர் ஷீட் கொடுக்கணும்ல, இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு நீ ஏதாவது சம்பளம் போட்டு கொடுத்துருக்கணும்ல, அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி எங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியான காலகட்டத்தை நீ கொடுக்கணும்ல அப்படின்னு கேட்டுருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் தான் ஒரு அற்புதமான ப்ரைஸ். இந்த காலகட்டம் தான் அற்புதமான ப்ரைஸ் அப்படின்னாலும் இது வந்து ஸ்டார்டிங் தான். இது வந்து ஒரு ஸ்டார்ட் அப். வண்டி ஸ்டார்ட் ஆகும்போது கொஞ்சம் ஸ்லோவாக தான் first gear second gear third gear அப்படி தான் மேலே ஏறும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்டெப் ஏறும். அப்போ நீங்கள் நிதானத்தை கடைபிடிங்க. அந்த நிதானத்திற்கு ஏற்ற போல் தொழிலில் முன்னேற்றத்தில் கல்வியில் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பொறுமையாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வைங்க. நல்ல காலம் பிறந்துச்சு அப்படின்னு நீங்கள் பாட்டுக்கு பட பட படப்படன்னு வண்டியில் போய் முன்னாடி முட்டக்கூடாது. பொறுமையாக நிதானமாக பண்ணணும்.
கார் வாங்கக்கூடிய காலகட்டம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் டூ வீலராக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு விருப்பத்திற்கேற்ப ஒன்று வந்து அமையும். நீங்கள் ஒன்று வாங்கலான்னு போவீங்க, அது ஹைலைட்டாக வரும். எக்ஸல் வாங்கலான்னு போவீங்க, புல்லட் வாங்கிட்டு வருவீங்க. அந்த மாதிரி, அதாவது ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கலான்னு போவீங்க, ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு லக்ஸுரியான காராக ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு வருவீங்க. ஒரு ரொம்ப லக்ஸுரின்னு சொல்ல முடியாது, ஒரு லக்ஸுரியான காராக வாங்கிட்டு வருவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கடன் வாங்கியே ஒரு ஏதோ ஒன்று உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக பண்ணிடுவீங்க. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் இத்தனை நாள் கடன் வாங்கிட்டு இருந்தீங்க, இப்போ கடன் கொடுக்குற அளவுக்கு பெரிய ஆளாயிருப்பீங்க. அப்படி அப்படியே மைல்டாக எங்கே சார் நான் கடன் இருந்துட்டு தான் சார் இருக்குது அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சில் இறக்கி ஏற்றும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் இறக்கிட்டீங்க இதுக்கு முன்னாடி, இதுக்கு மேலே ஏறி வருவீங்க. ஸோ இந்த ஏறி வரக்கூடிய காலகட்டத்தை நம்ம சரியாக பயன்படுத்தணுமா இல்லையாங்கிறத மேட்டர். ஸோ சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு அற்புதமான காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குது, கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குது. இப்போ நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நோட் பண்ணிக்கணும். ஒரு பேப்பர் எடுத்து கூட எழுதி வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீ வராகி அம்மனே போற்றி, ஓம் ஸ்ரீ வராகி அம்மனே போற்றி, ஓம் ஸ்ரீ வராகி அம்மனே போற்றி. இதை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஒரு மூணு டைம் டைப் பண்ணிக்கோங்க. எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, இந்த வராகி அம்மன் வழிபாடை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஓம் ஸ்ரீ வராகி அம்மனே போற்றி, ஓம் ஸ்ரீ வராகி அம்மனே போற்றி, ஓம் ஸ்ரீ வராகி அம்மனே போற்றி. ஏன் சார் வராகி அம்மன் வழிபாடு இப்போல்லாம் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு, அதனாலயா சார்? இப்போ ட்ரெண்டிங் இல்லை சார், ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே அது ட்ரெண்டிங் தான். ராஜராஜ சோழனுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வராகியாக வணங்கப்பட்டது. இன்றைக்கி தஞ்சை பெரிய கோயில் போனீங்க அப்படின்னா முன்னாடி வந்து வராகி அம்மன் சிலை தான் இருக்கும். அதற்கு பூஜை பண்ணதுக்கு பிறகு தான் உள்ளே இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களுக்கும் கருவறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கும் அபிஷேகம், மற்ற ஆராதனைகள், மற்ற பூஜைகள் பண்ணுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த தஞ்சை பெரிய கோயில் கட்டுவதற்கு முன்னோடியாக இருந்தது அவங்களுடைய குலதெய்வம் தான். அதாவது கருவூரார்கிட்ட இப்படி ஒரு விஷயம் நடக்குது, கோயில் கட்டலாம் அப்படின்னு ஆசைப்படுறோம்னு முன்னாடி சொல்லிட்டு இருக்கும்போது, திடீர்னு ஒரு நாள் போருக்கு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு முன்னாடி வந்து இந்த போய் ராஜா வந்து போயிட்டு இருக்கும்போது, ராஜராஜ சோழன் போயிட்டு இருக்கும்போது முன்னாடி வந்து ஒரு பன்றி முகம் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு மூணு சுரண்டு சுரண்டுச்சான் காவேரி நதிக்கரை ஓரத்தில். என்ன இந்த இடத்துல இப்படி வருது அப்படின்னு அது சுரந்து பின் தொடர்ந்துட்டே போனால் திடீர்னு காணாமல் போயிடுச்சான். அப்போ வந்து கருவூரார் சித்தர்கிட்ட இப்படி இதை பற்றி விசாரிக்கும் போது அவர் சொன்னாராம், நீ வந்து கோயில் கட்டணும்னு ஆசைப்பட்ட, அதனால் தஞ்சை பெரிய கோயில் கட்டுவதற்கான இடத்தை காட்டி கொடுத்திருக்கிறது உங்களது வராகியம்மன் கடவுள் அப்படின்னு சொன்னதுனால அந்த குலதெய்வத்தினுடைய அருளால் அந்த இடத்துல வந்து அதே இடத்துல அந்த ஆலயம் எழுப்பப்பட்டது. அதுதான் இன்றைக்கும் நீங்கள் தஞ்சை பெரிய கோயில் வணங்கிட்டு இருப்பீங்க. அதுக்கு தான் முன்னாடி வந்து அந்த வராகியம்மன் சிலையை வச்சு பூஜையே நடந்துகிட்ருக்கும். இது ஒரு காமெடியாக சொல்லணும் அப்படின்னா, இருபத்தி மூணாம் புலிகேசியில் ஒரு விடுகதை சொல்லுவார் வடிவேல். பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றுலால் குலசேகரனே அப்படின்னு ஒன்று வரும். ஸோ அதோட வெளிப்பாடு தான் இது. எப்படி அப்படின்னா, பன்றிக்கு நன்றி சொல்கிற விதமாக அங்கே வந்து ஒரு கோவில் எழுப்புறாரு. அந்த கோவில் தான் வந்து வராகியம்மன் சன்னதி. இன்றைக்கும் நீங்கள் தஞ்சை பெரிய கோயிலில் போனீங்க அப்படின்னா அக்னி மூலையில் அந்த சிலையை நீங்கள் அந்த கோயிலை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு முதல் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கெல்லாம் பூஜை பண்ணுவாங்க.
அதெல்லாம் பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறினான் வென்றுதலால் குலசேகரன். குன்றுங்கிறது மலையை மேலே ஏறி வென்றுதலால் குலசேகர பாண்டியங்கிற மன்னனை வென்றதுக்கு காரணம் அந்த வராகியம்மன் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த விடுகதையில் வந்து வரும். அது இருபத்தி நாலு கேஸில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது மாதிரி வராகியம்மன் வழிபாடு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டு. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு கருத்துக்களும் கதைகளும் நம்ம ஆட் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தாலும் டைம் வேஸ்ட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த விஷயங்கள்லாம் ஏன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வராகியம்மன் வழிபாடு பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா உங்களோட வெற்றி நிச்சயம். ஸோ கடகராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில் நீங்கள் இறுக்கி பிடிக்க வேண்டிய தெய்வம் வராகியம்மன். ஏழு கன்னிமாரில் ஒன்று. ஸோ வராகி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை வழிபட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டு. ஏழு கன்னிமார் தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவன்னு சொல்லுவாங்க. அதில் ஒருவர் வராகியம்மன். ஸோ இந்த தெய்வ வழிபாடுனால மிகப்பெரிய நன்மை உண்டு. இதை நீங்கள் கட்டாயம் பண்ணுங்கள். அந்த தெய்வ வழிபாடு பண்ணுங்கள். அந்த வராகியம்மன் ஓம் ஸ்ரீ வராகியம்மனை போற்றி, ஓம் ஸ்ரீ வராகியம்மனை போற்றி, ஓம் ஸ்ரீ வராகியம்மனை போற்றி அப்படின்னு மூணு டைம் தினம் தினம் சொல்லி பாருங்கள். அதனால் மிகப்பெரிய நன்மை உண்டு. வண்டி வாகனத்தில் எச்சரிக்கையாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இது ரெண்டு தான். மற்றபடி எல்லாமே நன்மையாக இருக்குது. ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அதே போல் நீங்கள் யார்ட்டையாவது புது நபர்கள்ட்ட பழகுறீங்க அப்படின்னா, ரொம்ப க்ளோஸாக போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ணலாம். யாராக இருந்தாலும் உங்களோட பர்சனல் விஷயத்தை கொஞ்சம் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். அதே மாதிரி அவங்களோட அடுத்த ஸ்டெப்பை மற்றவங்ககிட்ட சொல்லாதீங்க கடகராசி பொறுத்த வரைக்கும். ஏன்னா இப்போ சக்ஸஸ் தான் நடந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ உங்களோட அடுத்த ஸ்டெப்பை நீங்கள் மற்றவங்ககிட்ட சொல்லாதீங்க. வீடு கட்டக்கூடிய யோகம், கார் வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாங்கினாலும் அமையக்கூடிய யோகம், தொழில் நல்லா முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய யோகம். ஸோ அதனால் மற்ற உங்களுடைய ஸ்டெப்ஸை நீங்கள் மற்றவங்ககிட்ட சொல்லாமல் இருந்தீங்கன்னா மிகப்பெரிய நன்மை உண்டு. எல்லோருக்கும் நன்றி. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுவீங்க. எல்லோருக்கும் நன்றி.